Bros, இது Pro Bros channel, mechanical engineering part 8. TRBயில் உங்களை வெற்றி பெற வைப்பதே எங்களுடைய இலக்கு. பார்ட் 8இன் முதலாவது கேள்வி. Typewriter constitutes a mechanism. Typewriter constitutes a mechanism. The motion of circular rod in a circular hole is an example of incompletely constrained motion. Incompletely constrained motion, more than one direction இல்லை ஆக்ட் ஆகக்கூடியதை incompletely constrained motion அப்படின்னு சொல்லுவோம். Completely constrained motion அப்படிங்கிறது ஒன் டைரக்ஷனில் மட்டுமே ஆக்ட் ஆகும். நமக்கு இந்த question incompletely constrained motion. Next question, a universal joint is an example of lower pier. Then a non-parallel intersecting universal joint is used to connect two shafts. இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா universal joint is used to connect two non-parallel intersecting shafts. Next question பொறுத்த வரைக்கும் கியர் டிரைவ்லேருந்து கொஸ்டின்ஸ் இருக்குது. Dash provide smooth and positive drive. Gear drive தான் ஸ்மூத் அண்ட் பாசிட்டிவ் டிரைவை நமக்கு கொடுக்குது. A dash is a gear of infinite diameter. Infinite diameter அதை நம்ம ரேக் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா dash of a gear is ratio of pitch circle diameter to number of teeth. Pitch circle diameter to number of teeth அப்படிங்கிறது நமக்கு module. Next question, in a dash gear train the axis of first and last gear coaxial. First and last gear coaxialங்கிறது reverted gear train. Gear train அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இது அடிக்கடி காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஒரு question. Next question, dash of primary forces in locomotives leads to hammer blow and variations of tractive effect. Partial balancing தான் நமக்கு இதுக்கான ஆன்சர்.
Hammer blow, variation of tractive force, then swaying couple. இது எல்லாத்துக்குமே காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா partial balancing. Second question, in locomotive operation the swaying couple is caused by unbalanced primary forces. The magnitude of dash is proportional to omega square. Magnitude of hammer blow is proportional to omega square. அடுத்து பார்த்தீங்கன்னா effect of hammer blow in counteracted by dead weight of engine. Next question, mechanism related definitions கொடுத்துருக்குறோம். Quadratic cycle chain அப்படிங்கிறது ஏக்கர்மேன் ஸ்டீரிங் மெக்கானிசம், அதுக்கான எக்ஸாம்பிள். குவாட்ராட்டிக் சைக்கிள் செயினில் 3 டேர்னிங் பெயர்ஸ் இருக்கும், சாரி 4 டேர்னிங் பெயர்ஸ் இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். குவாட்ராட்டிக் சைக்கிள் செயினில் 4 டேர்னிங் பெயர்ஸ் இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா single slider crank chain. Single slider crank செயினில் ஒரு ஸ்லைடிங் மெக்கானிசம், தென் 3 டேர்னிங் பெயர்ஸ் இருக்கிறோம். அதுக்கான எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pendulum pump. Double slider crank செயினில் 2 ஸ்லைடிங் மெக்கானிசம், டபுள் ஸ்லைடர், 2 ஸ்லைடிங் மெக்கானிசம், 2 டேர்னிங் மெக்கானிசம் இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எலிப்டிக்கல் ட்ரம்மல். ஃபைனல் ஒன் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஸ்லைடர் கிராங்க் மெக்கானிசம், அதுக்கான எக்ஸாம்பிள் ராப்சன் ஸ்லைடு. நெக்ஸ்ட் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நமக்கு கியர்ஸ் அதனுடைய அப்ளிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். 20 degree and 25 degree systems எதில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபார் நியூ அப்ளிகேஷன்ஸ் அதில் பயன்படுத்துகிறாங்க. 14.5 சப் டூத் சிஸ்டம் அப்படிங்கிறது absolute. 25 degree full depth system broadest at base and strongest in bending. Then 20 degree full depth system அப்படிங்கிறது result in lower loads on bearing அதில் யூஸ் பண்ணுறோம்.
இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் ஏரியாவிலேருந்து இந்த கொஸ்டின் அமையுது. அலுமினியம் பிரேக் ஷூ என்ன ப்ராசஸ் மூலமாக மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா sand casting. Plastic water bottle manufacture பண்ணுறது blow moulding. Spelling mistake இருக்குது இதில், blow moulding. Then stainless steel cups impact extrusion மெத்தடில் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். சாஃப்ட் ட்ரிங்க் can அப்படிங்கிறது டீப் டிராயிங் மூலமாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். Next question, some physical definitions இதில் கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா abnormal pressure rise during combustion resulting in gas vibration அப்படிங்கிறது டிட்டோனேஷன். அதுக்கான டெஃபினிஷன். டிட்டோனேஷனுங்கிறது the abnormal pressure rise during combustion resulting in gas vibration. Next one, the metallic sound arising due to pressure impact on the piston அப்படிங்கிறது நாக்கிங்கான definition. Next, the process of supplying greater mass of air to engine cylinder. அதிக அளவு ஏர் என்ஜின் சிலிண்டருக்கு நம்ம சப்ளை பண்ணுறதை சூப்பர் சார்ஜிங் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா the process of introducing fresh charge before the end of exhaust stroke to flush out burned gases, scavenging. Exhaust கேஸை வெளியே தள்ளுறதுக்காக ஃப்ரெஷ் ஏரை உள்ள கொடுக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் ஸ்கேவெஞ்சிங் ப்ராசஸ் அப்படின்னு நாம் சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு தெர்மோடைனமிக்ஸ் ப்ராசஸ் அந்த ஏரியாவிலேருந்து கவர் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் பொறுத்த வரைக்கும் த என்ட்ரோபி ரிமைன் கான்ஸ்டன்ட், அதாவது S equal to constant adiabatic process. Then temperature remain constant, isothermal process. Constant in constant temperature process isothermal process அப்படின்னு சொல்லுவோம். Then the enthalpy remains constant, throttling processல enthalpy கான்ஸ்டன்டாக இருக்கும். The internal energy remains constant, free expansion. Del யூங்கிறது free எக்ஸ்பேன்ஷனில் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். Next question, Law related definition. First one பார்த்தீங்கன்னா, all gases whose mass is equal to its mole occupies the same volume at NTP. Avogadro's law அதனுடைய டெஃபினிஷன் இது. Next, the pressure exerted by a mixture of ideal gases in the sum of their partial pressures அப்படிங்கிறது நமக்கு டால்டன் லானுடைய டெஃபினிஷன். ஜூல்ஸ் லா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the internal energy of perfect gas depends on its absolute temperature அப்படின்னு ஜூல்ஸ் லா சொல்லுது. The volume of mixture of perfect gases is equal to sum of their partial volumes அப்படிங்கிறது அமகட் லா. நெக்ஸ்ட் ஸ்லைட் நம்ம போனோம் அப்படின்னா அதில் ஃபிசிக்கல் பேராமீட்டர்ஸ் அதுக்கான டெஃபினிஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, the property used to measure the quality of energy. எனர்ஜியுடைய குவாலிட்டியை மெஷர் பண்ணக்கூடியது entropy. It is the sum of internal and flow energies. It is the sum of internal and flow energy. Internal energy plus flow energy, அதாவது del U plus PV அப்படிங்கிறது என்தால்பிக்கான definition. It is the work that can be obtained in bringing the system dead state அப்படிங்கிறது அவைலபிலிட்டிக்கான டெஃபினிஷன். எஃபெக்டிவ்னஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, the fraction of maximum available work actually utilized. Next question, automobile ஏரியாவில் நமக்கு கவர் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, a device to supply the uniform air fuel mixture to petrol engine. Petrol என்ஜினில் நாம் ஏர் ஃபியூல் மிக்சருக்கு கார்பரேட்டர் பயன்படுத்துவோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, it controls the air velocity in the intake manifold. Air வெலாசிட்டியை control பண்ணுறதுக்கு நம்ம த்ராட்டில் வால்வ் யூஸ் பண்ணணும். Next one, it helps in providing extra rich mixture to the engine during starting and warm up in cold weather. Cold weatherல நம்ம சோக்கை யூஸ் பண்ணி, சோக் வால்வை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவோம், ரிச் மிக்சரை அனுப்புவோம். அதனால ஈஸியாக ஸ்டார்ட் ஆகும். Final question, it supplies increased density air for aircraft engine. Aircraft என்ஜினில் நமக்கு சூப்பர் சார்ஜர் யூஸ் பண்ணுறோம்.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மெஷினிங் ப்ராசஸ் நம்ம கொடுத்துருக்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஃபினிஷ் டேனிங் அப்படிங்கிறது நோஸ் ரேடியஸை பொறுத்து அமையுது. ஃபார்மிங் அப்படிங்கிறது zero rake. Thread cutting low ஸ்பீடில் நமக்கு நடக்கணும். டவுன் மில்லிங் அப்படிங்கிறது backlash eliminator related parameter. The question measuring instrument related parameter. Tally surf அப்படிங்கிறது ரஃப்னஸை மெஷர் பண்ணக்கூடிய டிவைஸ். டெலஸ்கோபிக் கேஜ் அப்படிங்கிறது இன்டர்னல் டயாமீட்டரை மெஷர் பண்ணலாம் டெலஸ்கோபிக் கேஜை யூஸ் பண்ணி. டிரான்ஸ்ஃபர் கேலிபர்ஸ்ங்கிறது T slots related. Autocollimator flatness, autocollimator flatness. Gears அதனுடைய ரிலேஷன் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வார்ம் கியர் அப்படிங்கிறது லார்ஜ் ஸ்பீடு ரேஷியோவுக்கு வார்ம் கியர்ஸை யூஸ் பண்ணுவோம். அதனுடைய ஸ்பீட் ரேஷியோ 50:1, 100:1 இந்த மாதிரி அமையும். Cross helical gears, non parallel non intersecting shafts, அதை கிராஸ் ஹெலிக்கல் கியர்ஸ் மூலமாக நம்ம கனெக்ட் பண்ணுறோம். Bevel gears, non parallel intersecting ஷாஃப்டை connect பண்ணுறதுக்கு பெவல் கியர்ஸ் யூஸ் ஆகுது. ஸ்பர் கியர் ரெண்டு பேரலல் ஷாஃப்ட்டுக்கு இடையில கனெக்ஷனுக்கு யூஸ் ஆகுது. Next slide, some theory related parameters. First one பார்த்தீங்கன்னா collision of particles, impulse momentum principle. Collision of particles impulse momentum principle படி அமையுது. ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது மினிமம் பொட்டன்ஷியல் எனர்ஜி. ஸ்டேபிள் அப்படிங்கிறது potential, minimum potential energy. Satellite motion, satellite move ஆகக்கூடியது, அதனால் kinetic energy, minimum kinetic energy. Spinning top, Euler's equation of motion. Spinning top அப்படிங்கிறது Euler's equation of motion. Next question, ஹீட் ட்ரான்ஸ்ஃபரில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த நம்பர்ஸ், எந்தெந்த ஏரியாவில் அதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறோம். 4 இயர் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்சியன்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபரில் 4 இயர் நம்பர் யூஸ் பண்ணுறோம். வெபர் நம்பர் அப்படிங்கிறது சர்ஃபேஸ் டென்ஷன். கிரசோப்ஸ் நம்பர் அப்படிங்கிறது நேச்சுரல் கன்வெக்ஷன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், கிரசோப்ஸ் நம்பர் அப்படிங்கிறது நேச்சுரல் கன்வெக்ஷன், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸ்கிமிட் நம்பர் அப்படிங்கிறது மாஸ் டிஃப்யூஷன். அடுத்த கொஸ்டின் கண்டினியூ பண்ணுறோம். சீட்டைன் அப்படிங்கிறது சிஏ என்ஜின்ஸில், அதாவது டீசல் என்ஜின்ஸில் ஒரு measuring data. Approach and range அப்படிங்கிறது ஹீட் எக்ஸ்சேஞ்சஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம். Dou T of dou P H not equal to 0, van der Waals gas. Then final one பார்த்தீங்கன்னா dH equal to CPdTங்கிறது ideal gas. Next question, manufacturing ஏரியாவில் நமக்கு இந்த கொஸ்டின் அமையுது. ரிவர்ட்ஸ் ஃபார் ஏர்கிராஃப்ட் பாடி அப்படிங்கிறது அலுமினியம் பேஸ்ட் அலாய். ஏர்கிராஃப்ட் பாடியில் மேக்ஸிமம் ஐட்டம் அலுமினியத்தில் தான் நாம் என்ன பண்ணுறோன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ரிவர்ட்ஸும் அதே மாதிரி தான். ஏன் அப்படின்னா அதனுடைய வெயிட் கம்மியாக இருக்கணும், அந்த எக்யூப்மெண்ட் வெயிட் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம அலுமினியம் ஐட்டம்ஸாக யூஸ் பண்ணுறோம். கார்பரேட்டர் பாடி ப்ரெஷர் டைகாஸ்டிங் மூலமாக கார்பரேட்டர் பாடி மேனுஃபேக்சர் பண்ணுறோம். கிராங்க் சாஃப்ட்டுங்கிறது ஃபோர்ஜிங் மூலமாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நெயில்ஸ் கோல்டு ஹெட்டிங் மூலமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். Next question, some physical parameters definitions இதில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா total pressure of the mixture is equal to sum of partial pressure அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு Avogadro's law, the condition under which three phases of matter can exist in equilibrium. Three phases அப்படிங்கிறது solid, liquid and then gas, அந்த அதுதான் three phases அப்படின்னு சொல்லுவோம். அது ட்ரிபிள் பாயிண்டில் அமையுது. One mole of any perfect gas contains same number of molecules அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு Dalton's law.
Final one, method of correlation of gas properties, mole basis. Next question, engines, then related parameters. First one பார்த்தீங்கன்னா constant volume combustion cycle. Constant volume combustion எதில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ சைக்கிள். அதுக்கு இன்னொரு நேமே constant volume cycle. Then constant pressure combustion, diesel சைக்கிளில் constant pressure combustion. Lowest temperature air fuel mixture at which inflammation occurs, auto ignition. Compression ignition engine, அதாவது சிஏ engines அப்படிங்கிறது டீசல் என்ஜின். அதே நேரத்தில் spark ignition engines, SA engines அப்படிங்கிறது பெட்ரோல் என்ஜின், அதாவது ஆட்டோ சைக்கிளை யூஸ் பண்ணி ரன் ஆகக்கூடிய பெட்ரோல் என்ஜின். பொறுத்த வரைக்கும் ஆட்டோமொபைல் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் இருக்குது. Atomizers and mixes of fuel with air. Fuel கூட ஏரை மிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த automobile part carburettor. Time the spark. ஸ்பார்க்கை அந்த குறிப்பிட்ட டைமிங்கில் ஸ்பார்க் பண்ண வைக்கிறதுக்கு நாம் இக்னிஷன் சிஸ்டத்தில் எதை யூஸ் பண்ணுறோன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை யூஸ் பண்ணுறோம். Fuel injection system. Fuel injection system அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசில் மூலமாக ஃபியூலை இன்ஜெக்ட் பண்ணுறோம். ஃபியூலை இன்ஜெக்ட் பண்ணக்கூடியது நம்ம டீசல் இன்ஜினில் இன்ஜெக்ட் பண்ணுவோம். Final one, engine speed. Engine ஸ்பீடை ரெகுலேட் பண்ணக்கூடியது, ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு ஃப்ளைவீல் யூஸ் ஆகுது. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் மல்டி பேராமீட்டர்ஸை இதில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோ அப்படிங்கிறது எது ரிலேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா isentropic. Quality of steam after expansion. எக்ஸ்பான்ஷனுக்கு அப்புறம் ஸ்டீமுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா super saturated. Smallest cross section, throat அப்படின்னு சொல்லுவோம். ஸ்மாலஸ்ட் கிராஸ் செக்ஷன், த்ரோட் அப்படிங்கிறது கிராஸ் செக்ஷன் ஏரியா ஸ்மாலாக இருக்கக்கூடியதான் த்ரோட் அப்படின்னு சொல்லுவோம். Pressure at smallest cross section அப்படின்னு பார்த்தீங்கன்னா critical pressure. Next question, Some measuring instruments, அதனுடைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். Measure the color by analyzing color spectrum. கலரை அனலைஸ் பண்ணக்கூடிய டிவைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா spectrometer. Used for chemical analysis of flue gases. Assart apparatus use பண்ணி நம்ம என்னது கெமிக்கல் அனலைசிஸ் பண்ணுறோம். Dash is used to determine the moisture in the steam. Moisture in the steam கண்டுபிடிக்கிறதுக்கு கலோரிமீட்டர் செட்டப் நமக்கு பயன்படுது. Then measure the temperature at which water just starts to condense அப்படிங்கிறது டியூ பாயிண்ட் டிபிடி அதுக்கான கருவி. Next question same as above தான், அதை மாதிரியான தான் கண்டினியூ ஆகுது. A device used to measure air velocity, anemometer. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு question. A device to measure discharge in a pipeline by differential pressure method. Differential pressure method மூலமாக டிஸ்சார்ஜை குவான்டிட்டியை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா venturimeter. Then a device to measure stagnation pressure. Stagnation ப்ரெஷரை மெஷர் பண்ணக்கூடியது pitot tube. P is equal to W into H. A device to measure discharge in a pipeline by balance drag and buoyant forces with weight of the float அப்படிங்கிறது நமக்கு ரோட்டோமீட்டர். இதுவும் டிஸ்சார்ஜ் மெஷர் பண்ணக்கூடியது தான் ரோட்டோமீட்டர் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் சேம் கண்டினியூ ஆகுது. தேர்டு ஸ்லைட். ஆக்சிலரேஷனை ஆக்சிலரோமீட்டர் மூலமாக மெஷர் பண்ணிக்கலாம். ஹார்ட்னஸை மெஷர் பண்ணுறதுக்கு செல்ரோஸ்கோப். ஆங்குலர் ஸ்பீடை மெஷர் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்ட்ரோபோஸ்கோப் யூஸ் ஆகுது. சர்ஃபேஸ் ஃபினிஷ் அப்படிங்கிறது டேலி ஷார்ப். நம்ம ஒரு 25 மேட்ச் டைப்பாக கொஸ்டின் பார்த்துருக்குறோம். ஒரு ஒரு கொஸ்டின்லேயுமே 4 one word to one word question answer இருக்குது. கிட்டத்தட்ட 100 கேள்வி பதில்களை இன்றைக்கி பார்த்துருக்குறோம். உங்களுடைய வெற்றிக்கு எங்களுடைய இந்த மெத்தட் உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி உங்களை வெளிப்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.